மக்கள் எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு இல்ல. எம்பி ஆயிட்டீங்க, ஏன் வேலை நடக்கல? இல்லைங்க, ஆட்சி bjp வந்துருச்சு, நான் என்ன பண்றது? அதுதானே 10 வருஷமா எக்ஸ்கியூஸ். 10 வருஷமா என்னென்ன காரணம் சொன்னாங்க? ஏன்னா கோயம்புத்தூர்ல விமான நிலைய வேலை நடக்கல, கோயம்புத்தூருக்கு ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடக்கல, கோயம்புத்தூருக்கு ஏன் சாலை வசதி நடக்கல, நாங்க என்னப்பா பண்றது, அங்க மோடி ஐயா இருக்கிறாங்க, நாங்க வேற கட்சி. அந்த எக்ஸ்கியூஸ் கொடுத்து எந்த வேலையும் செய்யாம தப்பிச்சுட்டு இருந்துட்டாங்க. இன்னைக்கு 2024 தேர்தல் அதற்கெல்லாம் பதில். நாங்க எக்ஸ்கியூஸ் கொடுக்க விரும்பலீங்கன்னா வேலை செய்கின்றோம். 700 நாட்கள்லயே நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க. 5 வருடம் கூட நீங்கள் பொறுத்திருக்க வேண்டாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த மாற்றத்தை காட்டப் போகின்றோம் என்று சூளுரைத்து மக்களுடைய அன்புக்காக களத்தில்.
கோவை சார்ந்த தேர்தல் அறிக்கை எப்ப தயார் பண்றீங்க சார்?
ஆனா கோவை சார்ந்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கு ஏப்ரல் 2வது வாரத்துல ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கும் ஒரு புக்காவே கொடுக்க போறோம். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீர்வு கொடுக்க போறோம், அல்லது அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி என்பது ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் 6 சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா சூலூர் பல்லடத்தினுடைய பிரச்சனை வேறு, கோயம்புத்தூர் நகரத்தினுடைய பிரச்சனை வேறு.